வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்படும் ஜனாதிபதி. அரசாங்கத்தை கடுமையாக சாடும் ரஞ்சித் மத்தும பண்டார. அதிகரிக்கும் மழைவீழ்ச்சி வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. நீர்க்கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் அறிவிப்பு. போலி ஆவணம் மூலம் அரச காணியை விற்பனை செய்த அரச உத்தியோகத்தர் கைது. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நிறுவப்படவுள்ள மாற்று நாடாளுமன்றம். எனக்கு எதுவும் தெரியாது, சிஐடியில் கைவிரித்த கோட்டாபய. தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் காணப்படும் தொன்னூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் நாட்டில் எரிபொருள் விநியோகம் செய்ய தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொலன்னாவ முத்துராஜவெல எண்ணெய் தாங்கிகள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனால் திருகோணமலையில் அதிகளவில் எண்ணெய் தாங்கிகள் உள்நாட்டு விநியோக நடவடிக்கைகளுக்கு அவசியமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே திருகோணமலையில் மேலதிகமாக காணப்படும் சுமார் அறுபத்தி ஒரு எண்ணெய் தாங்கிகளை பயன்படுத்தி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை நிர்மாணிப்பது குறித்து இந்திய நிறுவனம் மற்றும் பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனம் என்பன பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் மக்களின் வாழ்க்கை செலவை அதிகரித்ததை தவிர குறைப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இது தொடர்பில் உத்தேச தேர்தல்களில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் விரைவில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தை ஆரம்பமாகும். மின்கட்டண குறைப்பு தொடர்பாக தீர்மானமும் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டவை அல்ல, அது சுயாதீன ஆணைக்குழுவான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானம். இதேவேளை மின்சக்தி அமைச்சு மற்றும் நிதி அமைச்சு இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதாகவே தெரிய வருகிறது. இதன் காரணமாகவே இந்த தீர்மானம் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. எவ்வாறாயினும் தொடர்ச்சியாக இவ்வாறு செயற்பட அரசாங்கத்தை அனுமதிக்கப் போவதில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்து நல்லாட்சி அரசாங்கத்தில் நூறு நாட்களில் நாம் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். பொருட்களின் விலைகள் ஐம்பது சதவீதத்தால் குறைக்கப்பட்டன. அது மாத்திரமின்றி பாரியளவில் மின் கட்டணமும் குறைக்கப்பட்டது. விலை குறைப்புகள் மாத்திரமின்றி அரசு உத்தியோகத்தர்களின் சம்பளம், ஓய்வூதியம் என்பனவும் அதிகரிக்கப்பட்டன என கூறியுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இன்று வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடன் கூடிய காலநிலை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனைய பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் பொதுவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நீர்க்கட்டணங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் பரிசீலிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். மின்சார கட்டண திருத்தத்துடன் நீர் கட்டணங்களும் திருத்தப்பட வேண்டும் என சில தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுகுறித்து ஆராய்வதற்காக ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நீர்க்கட்டண திருத்தம் தொடர்பான அறிவியல் ரீதியான விடயங்களை கலந்துரையாடி எதிர்காலத்தில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்தார். இதேவேளை கடந்த பதினேழாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணம் இருபது சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணம் சுமார் இருபது வீதத்தால் குறைக்கப்பட வேண்டும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு மின் கட்டணம் குறைக்கப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி ஊழல் அரசு இல்லாது ஒழிக்க பாடுபடுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். களுத்துறை கட்டுக்குருத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் உரையாற்றுகையில், எமது ஆட்சியில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிப்படி ஊழல் அரசியல் இல்லாது ஒழிக்க பாடுபடுவேன். கடந்த காலத்தில் அமைச்சு பதவி எவ்வாறு பிரிக்கப்பட்டது, அதை அந்த அமைச்சு பதவிகள் உறவினர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. அமைச்சரின் பணியகத்தில் அமர்த்தப்பட்டவர் யார்? எம்பிகளுக்கு சலுகைகள் கொடுப்பது நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் விரும்புகின்றோம். அத்தகைய அரசாங்கத்தை உருவாக்குவது நாங்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை. கடந்த காலங்களில் இந்த களுத்துறையில் அமைச்சர் பதவிகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருந்தன. எங்களிடம் எட்டு களுத்துறை எம்பிக்கள், ஒரு அமைச்சரும் உள்ளார். நாங்கள் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டோம். அமைச்சரவையில் இருபத்தி ஓரு அமைச்சர்கள் உள்ளனர். அந்த அரசு அமைச்சர்கள் என்று துணுக்குகள் இல்லை. மேலும் இன்று ஒரு அமைச்சரிடமும் கார்களோ காவல்துறை வாகனங்களோ இல்லை. அந்த மனிதர்கள் மிகவும் கடினமாக உழைக்கின்றார்கள் என்று கூறியுள்ளார். அரசு காணி ஒன்றின் போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வவுனியா பம்பைமடு குள பகுதியில் அரசு காணி ஒன்று போலி ஆவணங்கள் மூலம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த உத்தியோகத்தரை நீதிமன்றத்தில் முற்படுத்தவுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை மாற்று நாடாளுமன்றத்தை நிறுவுவதற்கான முன்மொழிவு குறித்து விவாதங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த மாற்று நாடாளுமன்றத்துக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகளை அழைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாற்று நாடாளுமன்றத்துக்கு அழைக்க சுமார் நானூற்றி ஐம்பது முன்னாள் அமைச்சர்கள் தகுதி பெற்றுள்ளனர். ஆனால் அவர்களில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. அதன்படி உண்மையான நாடாளுமன்றம் கூடும் எட்டாவது நாளில் இந்த மாற்று நாடாளுமன்றமும் கூடுகிறது. மேலும் மாற்று நாடாளுமன்றத்தில் மூத்த உறுப்பினர்களிடமிருந்து அரசாங்க அமைச்சர்களின் எண்ணிக்கைக்கு சமமான அமைச்சர்களை கொண்ட நிழல் அமைச்சரவை நியமிக்கப்படும். கதிர்காமம் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரசாங்க நிலத்தில் சட்டவிரோதமாக பன்னிரண்டு அறைகள் கொண்ட கட்டிடத்தை கட்டிய நிலையில் கோட்டாபய ராஜபக்ஷவின் பெயரில் பெறப்பட்ட மின்சார கட்டணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அந்த கட்டிடத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வுத்துறையிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த கட்டிடம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் நடாத்தி வரும் விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை கடந்த பதினேழாம் தேதி கோட்டாபய ராஜபக்சவிடம் விசாரணை நடத்தியது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு சுமார் இரண்டரை மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டன. குற்றப்புலனாய்வுத்துறை நடாத்திய விசாரணைகளில் ராணுவத்தைச் சேர்ந்த ஒரு குழுவின் உழைப்பும் பங்களிப்புடனும் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது தெரியவந்தது. இந்த கட்டிடம் கட்டப்பட்டதிலிருந்து கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் அதை கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேயின் மகன் யோசித ராஜபக்சேவை பாதுகாக்க கடற்படை வீரர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கடந்த மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் யோசித ராஜபக்சே விசாரிக்கப்பட்டார். அந்த கட்டிடத்தை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் கூறியிருந்தார். யோசித ராஜபக்சேவை விசாரிப்பதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராட்சியிடமும் குற்றப்புலனாய்வு துறையினர் டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று விசாரணை நடத்தினர். அரசாங்க ஒதுக்கு பகுதியில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் தொடர்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் விசாரணை தொடங்கப்பட்டது. கோட்டாபய ராஜபக்சே ஜனாதிபதியான பின்னர் விசாரணை நிறுத்தப்பட்டது. இந்த கட்டிடத்துக்கான மின்சார கட்டணம் கோட்டாபய ராஜபக்சே என்ற ஒருவரின் பெயரில் பெறப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள I B C Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.